Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டே வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ போன வாரம் ஃபுல்லாக நம்ம மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு, வரும் வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட்ல வந்து பெரிய இது இல்லை, அந்த 23 கிராஸ் பண்ணி வந்துருச்சு. பட் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன், சின்ன சின்ன ஒரு வாலட்டாலிட்டியில போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. பட் இப்போ முக்கியமான நியூஸே வந்து இப்போ repo வட்டி விகிதம் குறைச்சிருக்காங்களா சார்?
ஆமா, 25 பேசிஸ் புள்ளிகள் அப்படின்ற அளவுக்கு குறைச்சு 0.25%.
ஸோ இதை வச்சு என்ன நடக்க போகுது மார்க்கெட்ல அப்படின்றத சொல்லுங்க சார். ஏன்னா கிட்டத்தட்ட 5 வருஷம் கழிச்சு கொரோனாவில் ஏற ஆரம்பிச்ச அந்த வட்டி விகிதம் இப்போ வந்து 5 வருஷம் கழிச்சு குறைச்சிருக்காங்க. இது மூலமா இது வந்து ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது எதிரொலிக்குமா? இன்னொரு பக்கம் தங்கத்தோட விலைலாம் ஏறும்ன்றாங்க. ஸோ என்ன நடக்குது சொல்லுங்க சார்.
ஆக்சுவலா மார்க்கெட் வந்து ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில இப்ப கடந்த சில தினங்களா ஏறினதா தான் பார்க்கிறோம். குறிப்பா இப்ப ஆர்பிஐ வந்து அவங்களோட மீட்டிங்ல மானிட்டரி பாலிசி ரிவ்யூ மீட்ல வந்து வட்டி குறைப்பு என்பது சந்தைக்கு ரொம்ப சாதகமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. இப்ப அவர் அறிவிச்சிருக்கிற அந்த 25 பேசிஸ் புள்ளிகள் அப்படின்றது ஏற்கனவே அது டிஸ்கவுண்டட் அப்படின்ற மாதிரி, டிஸ்கவுண்டட்னா அது ஏற்கனவே ஏறிடுச்சு. மார்க்கெட் வந்து நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கடந்த சில தினங்கள் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஏறுமுகமாக இருந்ததை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த பேஸ்லேயே 22,800 பேஸ்லேருந்து ஏறுமுகமாக மாறியதை பார்த்தோம். குறிப்பாக பேங்க் நிஃப்டியும் கொஞ்சம் வலிமையான ஒரு ஏற்றத்தில் இருந்ததையும் பார்த்தோம். அது எல்லாமே வந்து இந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் ஏறியது. ஆனால் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற அந்த 25 பேசிஸ் பாயிண்ட் 0.25% ரேட் கட் அப்படின்றது ஏற்கனவே அதுக்கான எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்பட்டதுனால சந்தைக்கு ஒரு பெரிய அளவில் அது ஊக்கம் அளிக்கவில்லை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது புதிய ஏற்றத்துக்கான ஊக்கம் அதில் இல்லை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே நேரம் தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் அடுத்தடுத்த மீட்டிங்ல எந்த மாதிரியான வட்டி விகித குறைப்பு தொடரப்படும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு அது பதில் இல்லை. அவர் வந்து அதுக்கான ஒரு சரியான பதிலை இது வரைக்கும் கொடுக்கவில்லை அப்படின்றதான் வரக்கூடிய செய்திகள். ஆக இந்த ரேட் சைக்கிள் அப்படின்றது வரக்கூடிய காலத்துல இப்ப ஆரம்பிச்சிருக்கிற அந்த ரிடக்ஷன் அப்படின்றது தொடருமா அப்படின்னு ஒரு கேள்விக்கு பதிலே இல்லாம இருக்கிறதுனால ஒரு நிச்சயமற்ற தன்மை இருக்கிறத பாக்குறோம். அதனாலே மார்க்கெட் எப்பயுமே அன்சர்டன்டி அப்படின்றது ஒரு வீக்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு அந்த வீக்னஸ் வந்திருக்கிறதா பாக்குறோம். கூடவே ஆர்பிஐ கவர்னர் அறிவிச்சிருக்கிற அந்த தகவல்கள், அதாவது நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது கூட பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்களோ அதுல இருந்து ஒரு புள்ளி கீழே தான் போறாங்க. அதாவது இப்போதைக்கு அதனுடைய வளர்ச்சி முன்னாடிலாம் ஒரு 6.6% அப்படின்னு சொன்னதுல இருந்து இப்போ 6.4% அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் அதை ப்ரொஜெக்ஷன் அப்படின்றது கம்மி பண்ணி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதும், இந்த ஜிடிபியோட குரோத் அப்படின்றது இப்போ 2025-26 அப்படின்றதுக்கு ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் இருக்குது. ஓகே, 6.7% வளரும் அப்படின்றது வந்து இன்னமும் ஒரு நம்பர்ஸாக வச்சுட்டு இருக்கிறாங்க. பட் அது இன்னும் வலிமையாக ஏறும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தது. கடந்த 4 காலாண்டுகளில் பார்க்கும்போது வரக்கூடிய அந்த ஒரு சுணக்கம் அப்படின்றது அதுலேருந்து விடுபட்டதா அப்படின்னு தெரியல. ஏன்னா Q3யோட குவார்டர்லி ஏர்னிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. நம்ம எதிர்பார்த்த அந்த நுகர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய டொமஸ்டிக் கன்சம்ஷன் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்றதும் அதன் அடிப்படையில் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு இமீடியட் ஃபியூச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் குரோத் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியிட தான் இருக்கு. எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து வித்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்போ நடுவில் கொஞ்சம் பாஸ் பண்ணாங்க ஒரு நாட்கள். பட் இப்போதைக்கு ஆர்பிஐ வந்து தொடர்ந்து வட்டி வீதம் குறைக்கப்படுமான்றதுக்கான ஒரு எந்த இண்டிகேஷனும் கொடுக்கல. வளர்ச்சி விகிதமும் எதிர்பார்த்ததை விட குறைவாக தான் அவங்க இப்போ திரும்ப மார்க்கெட் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கு. அதே மாதிரி அமெரிக்கா பக்கம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது அதனுடைய 10 இயர் பாண்ட் ஈல்ட் அப்படின்றது தொடர்ந்து ஏறுமுகமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதனாலவே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அந்த பக்கம் நகர்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகே, ஸோ இந்த ஒரு சினாரியோ அப்படின்ற ஒரு இதில் பார்க்கும்போது எஃப்ஐஸோட செல் ஆஃப் அப்படின்றது இனிமேல் வந்து குறையுமா அப்படின்றது இன்னும் ஓரிரு நாளில் நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த சில தினங்கள் அவங்க என்ன பண்ணாங்க, அதை கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணாங்க. அதை திரும்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் திரும்ப பழைய அந்த லோ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 22,800லேருந்து 23,800ன்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிற ஒரு சூழல் பார்த்தோம். ஆனால் அது வந்து இப்போதைக்கு முடிஞ்சாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஒரு நிலைமையில எஃப்ஐஸோட சேல்ஸ் வந்து தொடர்ந்து இருக்குமே ஆனால் நம்ம நிஃப்டி என்ன ஆகும், அடுத்தடுத்த கட்டத்தில் மெல்ல மெல்ல இறங்க ஆரம்பிக்கலாம். இப்போதைக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 23,350 அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இன்னொரு 200 புள்ளிகள் கூட இப்போ இருக்கிறதுல இறங்கி அங்கிருந்து பவுன்ஸ் ஆகுமான்னு பார்க்கலாம். அது ஒன்று தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஹோப்பு. அது உடைக்கப்பட்டால் என்ன ஆகலாம், தொடர்ந்து அடுத்த கட்ட வலிமையான இறக்கத்துக்கு கொண்டு போயிடலாம். ஸோ இந்த ஒரு சூழல்ல செக்டார்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கூட நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். செக்டோரல் கிளான்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிஃப்டி வந்து இப்போ மூணாவது நாளாக தொடர்ந்து இறங்க ஆரம்பிச்சாச்சு. இந்த 3 நாள் இறக்கம் அப்படின்றதுல மற்ற செக்டர்ஸ்லாம் எப்படி கூடவே பிஹேவ் பண்ணுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து நிஃப்டி பேங்க் இன்னைக்கு ஆக்சுவலாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தது. நிஃப்டி வந்து தொடர்ந்து இறங்கிட்டு இருக்கும்போது கடந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விட்டுட்டு நேற்று முந்தா நேற்று அப்படின்னு நம்ம எடுக்கும்போது ஒரு மாதிரி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தது. அது வந்து இன்னைக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. அதில் ஒரு இறக்கம் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆனாலும் இன்னும் ஒரு நாள் 2 நாள்ல தெரியும் இந்த இறக்கம் ஒருவேளை கணிசமான அளவுக்கு தொடர்ந்து தான் என்ன ஆகும், ஒரு ஒட்டுமொத்த பங்கு சந்தையும் ஒரு இறக்கத்திற்குள்ளாகலாம். இப்போதைக்கு பேங்க் நிஃப்டி இன்னமும் கொஞ்சம் வலிமை காட்டிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் அதுக்கான நிலைமை தெரிஞ்சிடும். இதற்கு அடுத்தபடியாக ஆட்டோ செக்டர்ஸ். இன்னைக்கு மார்க்கெட் இவ்வளோ இறங்கியும் கூட ஆட்டோ செக்டார் வந்து கொஞ்சம் வலிமை காட்டியிருக்கு. அது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஆட்டோ செக்டார் வந்து மார்க்கெட் பெருசாக ஏறலைன்னா கூட ஆட்டோ செக்டார் நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். இதற்கு மாறா, ஏன்னா இப்போ அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே இப்போ உடைக்கப்படுகிறது அப்படின்னும் போது அதில் அடி வாங்குறது எஃப்எம்சிஜி செக்டார் தான். இன்னும் லாங் டேர்ம்ல அப்படின்றது ஒரு அளவுக்கு நமக்கு இது சாதகமாக நம்ம பேசினாலும் கூட ஷார்ட் டேர்ம்ல இப்போதைக்கு எப்படி இருக்கு, அதிக அளவில் செல்லிங் ப்ரெஷர் வந்துகிட்டு இருக்கு. எஃப்எம்சிஜி செக்டார் அப்படின்றது கடந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 ட்ரேடிங் செக்ஷன் விழுது. மார்க்கெட்டு 3 செக்ஷன் விழ ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சப்போர்ட்டையும் எஃப்எம்சிஜி உடைக்கிற இடத்துல வர்றதை நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி அடுத்து ஃபார்மா செக்டார்ஸ் வந்து ஒரு ரெக்கவரி மோட்ல இருந்தாலும் அதில் இன்னும் ஒரு சில தினங்களில் ப்ராஃபிட் புக்கிங் வர வாய்ப்பு உண்டு. குறுகிய கால முதலீட்டாளர்கள் தான் செய்யணும். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லாபத்தை வெளியே எடுக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த பெரிய அளவில் ஏறவும் இல்லை, இறங்கும்போது கொஞ்சம் ட்ரிஃப்டிங்னு சொல்லலாம். மெல்ல மெல்ல கொஞ்சம் ட்ரிஃப்ட் ஆயிருக்கு. இப்போதைக்கு ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கவாட்டு நகரில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதில் ஒரே சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா மெட்டல். ஸோ மார்க்கெட் கொஞ்சம் தாங்கி பிடிச்சா கூட போதும். இப்போ பணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எங்கே வருது? மெட்டல் செக்டாரில் வர்றதா நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால இப்போதைக்கு மெட்டல் செக்டார் அப்படின்றது வலிமை காட்டி வர்றதா எடுத்துக்கலாம். அடுத்தது நிஃப்டியோட ஆட்டோ செக்டார் வலிமை காட்டுறதா எடுத்துக்கலாம்.
Okay sir. Sir, இப்போ அந்த தங்கமும் வெள்ளி விலையும் நம்ம வந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சு. தங்கம் வந்து மடமடன்ட்டு ஏறிக்கிட்டே போகுது. நிறைய பேர் வந்து தங்கம் வந்து ஒரு சவரன் வந்து 1 லட்சத்துக்கு போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 60,000 தாண்டி போய்கிட்டே இருக்கு. இது எப்படி சார், எதனால தங்கம் வந்து தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குது?
தங்கம் வந்து ஆக்சுவலா அது வந்து எப்படி பார்ப்பாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃப்ளேஷனுக்கு எதிராக ஒரு ஹெட்ஜிங் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் முதல்ல பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சம்திங்ஸ் ராங் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. சம்திங்ஸ் ராங் அப்படின்னா மற்ற அசட் கிளாஸ்ல ஏதோ பிரச்சனை வருமோ, பெரிய பிரச்சனை வருமோ, எல்லாரும் தங்கத்தை நம்பி தங்கத்தில் அதிகமான முதலீடு தள்ளிக்கிட்டே இருக்கிறாங்களே, இது வந்து not good for our equity market in general. Because தங்கம் தொடர்ந்து ஏறினா மற்ற அசட் கிளாஸ்ல கூடிய நம்பிக்கை குறையிறதா தான் அர்த்தம். அதனால தங்கம் தொடர்ந்து ஏறுவது கொஞ்சம் பங்கு சந்தைக்கு நம்ம கொஞ்சம் ஒரு ஷேக் ஆகக்கூடிய ஒரு நிலைமையாக தான் நம்ம பொதுவாக பார்க்குறோம். தங்கம் ஏற்கனவே உச்சத்துல தான் இருக்குது. தொடர்ந்து ஏறுவது அப்படின்றது மேபி இன்னும் அதுக்கு மேனுஃபேக்சரிங் ஐ மீன் ப்ரொடக்ஷன் அப்படின்றது குறைவாக தான் இருக்குது. டிமாண்ட்ன்றது நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்கு. அதனால தங்கம் நீண்ட கால அடிப்படையில் ஏறும் தான் சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஸ்டீப்பான ரைஸ் அப்படின்றது not good for the other asset classes, particularly equity market. But இருந்தாலும் தங்கம்ன்றது இப்போதைக்கு இருக்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் வைஸ் எல்லா இறக்கத்திலும் வாங்குவதற்கு நம்ம வாய்ப்பாக தான் பார்க்கணும்.
Okay sir. So மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. நம்ம வரும் வாரம் பொறுத்திருந்து பார்க்கலாம். சார், நம்மளோட பேசிக் கிளாஸ் வந்து அடுத்த வாரம் வருதா சார்?
நம்ம 16ஆம் தேதி சண்டே அன்னைக்கு காலையில் 9 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ள இருக்கு. ஸோ பங்கு சந்தையில் புதுசாக வர்றவங்களாகட்டும், ஒரு இரு வருஷத்துல வந்தவங்களாகட்டும், எல்லாருமே இதை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றதும்.
அடுத்து பேசிக் முடிஞ்சு அடுத்து எஸ்எஃப்எல் வருதா? திருப்பி தொடர்ந்து எம்எஸ்எம் சார்?
ஆமாம், எம்எஸ்எம் அடுத்தது எஸ்எஃப்எல், இது மூணும் லைன் அப்ல வரும்.
ஓகே, ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பேசிக் முடிஞ்சதும் திருப்பி எஸ்எஃப்எல், எம்எஸ்எல், எம்எஸ்எம் எல்லாமே லைனாக வரப்போகுது. எல்லாமே மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் 1 மந்த்துக்கானது. எல்லாமே லைவ்ல வந்து சார் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே ஆன்லைன் கிளாஸ் தான் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலுமே அட்டன் பண்ணிக்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஸோ கிளாஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.